Hi friends, இன்னைக்கு கோயம்புத்தூர் ஸ்பெஷல் நல்ல டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த அரிசி பருப்பு சாதத்தை ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு ஒன் பாட் ரெசிபியாக கடகடன்னு செஞ்சிடலாம். லஞ்சுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாதப்போ இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு பாருங்க. ரொம்ப சிம்பிளாக வேலையும் முடிஞ்சிடும். இப்போ இந்த டேஸ்டியான அரிசி பருப்பு சாதத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் போல சாப்பாட்டு அரிசியை இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை கப் போல துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் போல ஊற வச்சுக்கலாங்க. குக்கர்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாங்க. இதோடவே சின்னதா ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இதோடவே 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இதோடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். 10 பல்லு பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம இடிச்சிட்டு சேர்த்தும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நாட்டு தக்காளி பழமாக இருந்தால் சேர்த்துனீங்கன்னா புளிப்பு நல்லா இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த அரிசியும் பருப்பையும் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு கப் ரைஸுக்கு 2 கப் போல் தண்ணி வந்து சேர்க்கணும். நான் ஒரு 2.25 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு 1/4 கப் மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு அரிசி பருப்பு சாதம் நல்லா குலைவா வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு அரை கப் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல பெருங்காய பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் சிம்பிளாக சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக மல்லித்தலை வந்து தூவிக்கிறேன். நல்லா டேஸ்டியான இந்த அரிசி பருப்பு சாதத்தை இதே போல் சிம்பிளாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.